திமுக மற்றும் ADMK ஒருங்கிணைப்பு குழுவிலிருந்து விலகி 50க்கும் மேற்பட்டோர் 12ஆம் தேதி பகல் 12 மணி அளவில் கருவேல் நாயக்கன்பட்டியில் உள்ள பாரதிய ஜனதா கட்சி தேனி மாவட்ட அலுவலகத்தில் பாஜகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். தேனி அருகே கருவேல் நாயக்கன்பட்டியில் உள்ள பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைமை அலுவலகத்தில் மாவட்ட தலைவர் ராஜபாண்டியன் முன்னிலையில் குச்சனூர் ஒன்றியத்திலிருந்து திமுக மற்றும் ADMK ஒருங்கிணைப்பு குழுவிலிருந்து 50க்கும் மேற்பட்டோர் விலகி பாரதிய ஜனதா கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் சின்னமனூர் பாஜக நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். இந்த நிகழ்வில் பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் ராஜபாண்டியன் மாற்றுக் கட்சியிலிருந்து விலகிய அனைவருக்கும் பாஜகவின் உறுப்பினர் அடையாள அட்டை மற்றும் பாஜக சால்வை அணிவித்து அனைவரையும் இன்முகத்தோடு பாஜகவிற்கு வரவேற்றார்.